Hello world.
Hello world. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்ப்ரிங் ஆஃப்டர்நூன்.
Yes.
வெயில் பார்த்தீங்கன்னா சுளீருன்னு அடிக்குது மூஞ்சியில். நாங்கள் பொடி நடையா போறவரே பொறுத்திருங்க நானும் வாரே அப்படின்னு பாடிட்டு பொடி நடையா நடந்து லைப்ரரிக்கு போயிட்டு வர போகிறோம். இப்போ சூரியன் வந்து இங்கே கிடைக்கிறது அவ்வளோ கஷ்டம், சூரிய ஒளி கிடைக்கிறது கஷ்டம், டி கிடைக்கிறது கஷ்டம். அதனால நாங்கள் டேப்லெட்டை வாங்கி போடாமல் டிக்கு பொடி நடையாக நடந்து போய் அப்படியே வைட்டமின் டியும் எடுத்துட்டு சில பல வேலைங்கள்லாம் இருக்குது லைப்ரரியில் காட்டிட்டு கொடுத்துட்டு பார்த்துட்டு வர போகிறோம். இந்த ஒரு மத்தியான வேளை, ஒரு சொல்லுவாங்க எல்லாம் ஸ்ரீலங்கா இந்தியாவெல்லாம் சொல்லுவாங்க, ஒரு மத்தியான உச்சி வெயில் வேளையில் கனடா எப்படி இருக்குது, போகிற வார வழிங்கெல்லாம் எப்படி இருக்குது, என்னெல்லாம் இருக்குன்றதை இன்னைக்கு பாருங்கள். எங்களோட வாங்க போகலாம்.
Yes. அதாவது என்ன சொல்ல வரோம்னா, இந்த வேகாத வெயில்ல நடந்து போயிட்டு வர போகிறோம். Actually, I don't understand why they say it like that though. வேகாத வெயில்னா?
வேகாத வெயில்னா வேக மாட்டோம், அது நல்ல வெயில் வந்து நல்லது, வேக மாட்டோம், அதனால பயமெல்லாம் போயிட்டு வாங்க.
ஓ.
அதான் கிடைக்குதுன்னா அதை நாங்கள் யூட்டிலைஸ் பண்ணிப்போம். இன்னைக்கு இந்த சூரிய ஒளி நிறைய நாளைக்கு அப்புறம் இல்லைன்னா அப்படியே நான் சொன்ன மாதிரியே க்ளூமியாக கஷ்டமாக மனக்கவலையாக இருக்கிற மாதிரி இருக்கிற வெதரில் இன்னைக்கு நல்ல ஒரு சந்தோஷமாக அவ்வளோ பிரைட்டாக இருக்கனால அந்த சூரிய ஒளியை நாங்கள் எடுத்துட்டு ஜாலியாக நடந்து போயிட்டு வர போகிறோம்.
Yeah, let's go. இது எல்லாமே புது வீடுங்க. எக்ஸப்ட் யாருமே வாங்கவும் இல்லை. அதை பற்றி ஒரு தெரியும் பார்த்தேன், ஒரு கதையும் இல்லை. ஏன்னா அது அப்படியே இருக்கு, நிறைய மந்த்தை கட்டி வச்சிருக்காங்க, ஆனால் வாங்குறதுக்கு ஆளுங்க இல்லை. So they just wasted a plot of land, cut down all the trees.
அப்படி வாங்கணும்னா கால் பண்ணுங்க, வாங்கி தரலாம். எங்களோட கேஷ் போட்டு இல்லை.
<laughs> See, இங்கே பார்த்தீங்கன்னா லீவ்ஸ், பிளான்ட்ஸ் எல்லாமே ஒரு மாதிரி ட்ராபிக்கலாக தான் இருக்கும். No, they're leaves.
எல்லாம்
Upward pointing flowers.
குட்டி செடி காய்க்கிறாங்க. இது ஒரு விதமான செடி. ஏன்னா நாங்கள் சம்மர் டைம் அடுத்த டைம் வரும்போது காட்டுறோம் பாருங்க, கருப்பாக இருக்கும், குட்டி குட்டியாக.
<laughs>
இந்த ஏரியா வரும்போது அவ்வளோ வாசமாக இருக்கும். லைப்ரரி மூடிட்டு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
Oh no.
ஃபிலிம் பை பாரதி ராஜா அவரோட படங்களை பார்த்தீங்கன்னா இப்படித்தான் பூக்கள் எல்லாம் கொட்டி தூவி விட்டுட்டு லேடிஸ் எல்லாம் ஒரு கூட்டமாக ஓடிட்டு லா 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 பாடிட்டு வருவாங்க.
<laughs> Me.
அது மாதிரியே feel இருக்கு.
La la la.
படம்னு சொன்னோன்னே எனக்கு ஒரு ஞாபகம் வருது, டக்குன்னு ஞாபகம் வந்துச்சு. என்னடான்னா எல்லாருமே படம் எடுக்கிறாங்க, பெரிய பெரிய ஆக்டர்ஸ்ன்னு சொல்றாங்க, ஸ்டார்ஸ்ன்னு சொல்றவங்க எல்லாம் ஒரு படம் நடிச்சிருந்தாங்க. அஜித்தோட படம் இப்போ ரீசெண்டாக வந்தது என்ன, Bless you.
Good, bad, ugly.
அதுக்கப்புறம் விஜயோட ஆடு கோட், அதுக்கப்புறம் சூர்யாவோட அன்னைக்கு பார்த்தோம் ரெட்ரோன்னு ஒரு படம்.
கோட்டு ரெட்ரோ.
அதெல்லாம் எதுக்கு கதையை கேட்டு நடிக்கிறாங்களா இல்லை என்னன்னே தெரியாம நடிக்கிறாங்க. ஆனா இந்த சின்ன சின்ன வர்ற
அது கூட பிரச்சனை இல்லை. அர்ஜுன் தாஸை போய் அப்படி ஆக்கி விட்டாங்க.
அதுதான் இப்ப ஆதர்ஷாமாக்கு
மன கவலை ஆயிடுச்சு.
ஆஹா.
வந்து அதுதான் பெரிய கஷ்டம், குறைச்சல்.
எனக்கு பெரிய கஷ்டம் அதுதான்.
நீங்க சொல்லுங்க.
I'm serious.
சின்ன சின்ன டைரக்டர்ஸ் புதுசா வர்றவங்க எல்லாமே படங்கள் எடுத்திருக்காங்க. பார்க்கும்போது அவ்வளவு மனசுக்கு சந்தோஷமா ஒரு ஃபேமிலியோட போயிட்டு பிள்ளைங்களோட உட்காந்து ஜாலியா பார்க்குற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இருக்கு அதுல. அதில் நாங்கள் ரீசெண்ட் டைமில் பார்த்த படம் திருமாணிக்கம் அப்படின்னு ஒரு படம். அவ்வளவு நல்ல படம். நீங்கள் பார்க்கலன்னா கண்டிப்பாக போயிட்டு பாருங்க. ஒரு நல்ல ஒரு கருத்தை சொல்லி ஒரு படம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன படம்?
Meiyazhagan.
Meiyazhagan. அதை விட நல்ல படம், அவ்வளவு நல்ல படம். ஒரு ஃபேமிலி, ஒரு ஆளுங்க சொந்த பந்தம் அப்படிங்கிறது சொல்கிற ஒரு நல்ல படம். ஆக்ட்ரஸ் எல்லாமே சூஸ் பண்ணி அவ்வளவு நல்லா எடுத்திருந்தாங்க. அது சூப்பர் படம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிஸ் you, அந்த படம் ஒரு விதமான ஒரு நல்ல கதை. அதுவுமே ஃபேமிலியோட இருந்து பார்க்குற மாதிரி, பிள்ளைங்களோட பார்க்குற மாதிரி, டைமை ஸ்பெண்ட் பண்ணினா பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்கும். அதை விட இப்போ ரீசெண்டாக நாங்கள் நேற்று பார்த்தோம் ஒரு படம், Tourist family.
Tourist family.
Oh my God, நல்ல படம். நான் ஒரு ஸ்ரீலங்கனுங்கிறதுக்காக நான் அப்படி சொல்லல. டைரக்டர் தம்பி என்ன பண்ணியிருக்குன்னா, அவரும் கூட அதில் நடிச்சிருக்கார். ஸ்ரீலங்கா தமிழர்கள் என்ன, யாழ்ப்பாண தமிழ் மட்டும்தான் தமிழ் அப்படின்னு இல்லாமல் ஸ்ரீலங்காவில் இந்தியா மாதிரி தான் இங்கங்க எல்லா பார்ட்ஸ்லையுமே வித்தியாசமான தமிழ் இருக்கிற மாதிரி அந்த தமிழையும் எடுத்துட்டு வந்து ஒரு மக்கள் என்ன எப்படி இருக்கணும், ஒரு அன்பா இருந்தா அன்பை கொடுத்தா அன்பை கொடுப்பாங்க, திருப்பி எடுக்கலாம்ன்ற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு படம் ஒன்று. நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக போய் பாருங்க. டைரக்ட் அந்த ஆக்டர்ஸ் எல்லாமே சூஸ் பண்ணி செலக்ட் பண்ணி என்ன இந்த கேரக்டருக்கு எது வந்தால் சரியாக இருக்குன்ற மாதிரி எடுத்திருந்தாங்க. ஒரு 2.5 3 ஹவர் நாங்கள் ஒரு செலவழிச்சா கூட நல்ல படம், ஃபேமிலியோட இருந்து பார்க்கலாம். அதுலேயும் அந்த குட்டி பிள்ளை ஒன்று நடிச்சிருந்துச்சு, அம்மையா அவ்வளோ நல்லா இருந்துச்சு. க்யூட்டான மூஞ்சி, க்யூட்டாக செய்கிறது எல்லாமே அவ்வளோ நல்லா இருந்துச்சு. நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக போய் பார்த்துருங்க.
Yes.
அப்படி தான் படம் எடுக்கணுமே தவிர சும்மா ஏனோ தானோ கேஷ் வருது கதையே கேட்காம அப்படி செய்யலாம் சரியே இல்லை. அப்படி இனிமேல் எடுக்காதீங்க. அப்படி போயிட்டு பெரிய பெரிய நடிகர்கள்னு சொல்கிற நீங்கள் எல்லாமே அப்படி நடிக்கவே நடிக்காதீங்க. ஏன்னா பார்க்குற ஆடியன்ஸோட டைமும் வேஸ்ட், கேஷும் வேஸ்ட்.
இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்தியா, ஸ்ரீலங்கா அங்கே வந்து 90s kids பண்ண வேலைங்க, நேச்சரை வச்சு இது கட்டினது, அந்த லீவ்ஸ், அந்த பூக்கள் எல்லாம் சொல்கிற மாதிரி 2K kids in Canada நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, இது பார்த்தீங்கன்னா இதான் மேப்பிள் ட்ரீ, Canadian maple tree.
கனடாவிலே பிறந்தவங்க.
Born and raised.
Fall டைம்ல தான் ரெட் ஆகும், இப்போ கிரீன் கலர்.
இதான் கனடா ஃபிளாக், சி கனடா ஃபிளாக்ல இருக்கிற கனேடியன் மேப்பிள் லீஃப். அதோட சீட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த நிலமெல்லாம் கொட்டி இருக்கு பாருங்க, இப்படிதான் இருக்கும். இதில் வந்து நாங்கள் ஒன்று எடுத்தோம்னா
Can I put this on?
கீழே போடுங்க. இது வந்து இப்படி ஷேப்ல தான் இருக்கும். விட்டீங்கன்னா ஒரு ஹெலிகாப்டர் எப்படி சுத்தி சுத்தி அந்த பிளேட்ஸ் பறக்குமோ அதே மாதிரி இருக்கும் பாருங்க. Oh, that was pathetic.
எங்க
But anyway,
எங்க
எங்க?
இப்படிதான் சுத்தி வரணும்.
எங்க போயிட்டு
Okay, I think that's because everyone stepped on that one.
Ah.
So இப்படி தான் இருக்கும். ஸோ இப்படி ஃபர்மாக இருக்கணும். அதெல்லாம் எல்லாரும் மிதிச்சு அதை விட்டாரு. ஸோ anyway, இப்படி பிடிச்சி
See?
Anyway, so that's what it's supposed to do. அதே மாதிரி அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மண்பானை வச்சுருக்காங்க.
இந்த இருக்கு கனேடியன் ஃப்ளேக்ல இருக்கிறதா இந்த மரத்திலை.
அப்படியே அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மண்பானை.
ம்
அதில் தான் அவங்க தண்ணி கலெக்ட் பண்ணுறாங்க. கட்டர்ஸ் அண்ட் ரெயின்லேருந்து வர தண்ணியை அதில் கலெக்ட் பண்ணுறாங்க.
ம் என்னது? கலெக்ட் பண்ணிட்டு அவங்க அந்த பூச்செடிங்களுக்கெல்லாம் விடுறாங்க.
கார்டனிங் செய்கிறாங்க.
ஒரு லீஃபை காட்ட வந்து அது பயங்கரமாக ஃபெயில் ஆயிடுச்சு. It's okay.
அப்புறம் இந்த இதை காட்டுங்க, இதை பாருங்க, இதை.
இந்த அட்டம்ப்ட்டுக்காக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். இதெல்லாம் dandelions. Don't go in their yard. So அது எல்லாமே yellow colour தான் இருக்கும்.
ம்
அது ஒரு ஃப்ளவர். அதுக்கப்புறமா dandelions are weeds. So அதை நீங்கள் தட்டி விட்டீங்கன்னா அதை அப்படி தட்டி விட்டு சிதறி
இந்தா இருக்கு
I searched it up.
விடும்.
It said it was a flower.
பூவுமே
That's what I just said.
You just said it's a weed.
இந்த இருக்கு, இந்த இருக்கு, பக்கத்துலயே இருக்கு.
When it's yellow, it's a flower.
இந்தா இருக்கு எப்பவும் அந்த காஞ்சி போன இதுவும்.
தான் ஃப்ளவர். வளர்ந்ததுக்கப்புறமா அது ஒரு சீடு, ஒரு வீடான சீடாக மாறிடும். அதை நீங்கள் தட்டி விட்டீங்கன்னா அந்த சீட்ஸ் எல்லாம் பரவி நிறைய எல்லாம் வளரும். அப்படியே கண்ணுக்குள்ளே போகும், அலர்ஜியாக வரும்.
அதுக்கப்புறம் சம்மர் டைமில் நிறைய வந்து கண்ணெல்லாம் ஓடும், மூக்கெல்லாம் கடிக்கும், தும்மல் தும்மலாக வரும். அப்புறம் நாங்கள் பாருங்க அந்த மரத்தையே எவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க. குட்டி குட்டி பல்ப்ஸ் எல்லாம் போட்டு விண்ட் சைம். அதுலேயும் இந்த லேண்டன்ஸ் எல்லாம் நீங்கள் ஊரில் பார்த்துருப்பீங்க. அம்மே க்யூட்டாக குட்டி நல்லா இருக்குல்ல. இந்த பூவை பாருங்க எப்படி இருக்குன்னு. ஆக்சுவலி அது நாங்கள் இலைன்னு நினச்சோம், ஆனால் அது பூவு. கீழே இருக்கிறது இலை, இது பூவு.
அப்படியே இங்கே
பாருங்க அப்படியே இந்த சைடாக பார்த்தீங்கன்னா
வாழை மரம் வச்சுருக்காங்க. இங்கே வளரும். கனடாவில் கூட அது வளரும்.
இங்கே வளர்
Coconut tree.
Only here in BC, and இங்கே தான் அந்த ஹியூமிடிட்டி இருக்கு.
ஒரு வாழை, ரெண்டு வாழை.
பார்த்தீங்கன்னா மேலே எல்லாமே வீடுங்க, கீழே வந்து ஒரு பிளாசா மாதிரி, லைக் ஒரு dentist, pharmacy, convenience store, a really hi-fi looking convenience store.
இந்த ஸ்லஷியை
Ooh, oh man, Slurpees! I love Slurpees.
இதான் நாங்கள் சொன்ன கன்வீனியன்ஸ் ஸ்டோர். பலசரக்கு எல்லாமே வச்சுருக்காங்க. என்ன இந்த வீட்டுக்கு மேலே வீட்டில் இருக்கிறவங்க வந்து இல்லை இங்கே பாருங்க, உளுந்து இருக்கு, செசமி இருக்கு, ஜீரா இருக்கு, எல்லாமே இருக்கு. ஒரு கறி வைக்கக்கூடிய பலசரக்கு எல்லாம் எல்லாமே இருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா காட்டன் கேண்டி மெஷின், இதில் பாப்கார்ன்.
இப்போ நாங்கள் இந்த ஹீட்டுக்கு நடந்து வந்ததுக்கு ஏதாவது ஒரு ஐஸ்கிரீம் எடுக்கலான்னு பார்த்துட்டு இருக்கோம். இதை பாருங்கள், இந்தியா ஸ்ரீலங்காவில் விற்கிற மாதிரி குட்டி கப்பில் ஐஸ்கிரீம், kulfi.
How do you open this?
ஆமாம், குல்ஃபி அம்மா, ரெட் ஒன்.
Ah.
ஒரு ஃப்ரீஸி எடுக்க போகிறோம், jumbo freezy.
It's been a long time.
I know.
I think maybe.
அப்புறம் அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டல் மாதிரியே செட் பண்ணி வச்சுருக்காங்க, இப்படி க்ளீனாக. I like this store. Samosa எல்லாமே இருக்குது, க்ரோசான், ஊ
பஸ் ஸ்டாண்ட் மாதிரி இருக்கு.
சமோசாலாம் வச்சுருக்காங்க.
ஆமாம், அது
ரெண்டு பேரும் சாப்பிடுங்க.
சரி, இதுக்கு மட்டும் நாங்கள் கூட்டிட்டு போயிட்டு வரேன்னா இதை நாங்கள் பார்த்துருக்க மாட்டோம். நீங்களும் ஹாப்பியாக இருந்திருக்க மாட்டீங்க. அப்படித்தான் இருக்கும்.
எனக்கு வந்து இப்போ
இது ஒரு நல்ல விஷயம் மாதிரி கூட்டிட்டு போய்.
<laughs> Oh my God, I love freezes.
It's just like குளு குளு கண்ணு குளு குளு.
I know.
என்ன கொஞ்சம் கொஞ்சம்
நல்லாக்கா?
நல்லா.
ஃப்ரீஸி சாப்பிட்டு பல வருஷங்கள் ஆயிடுச்சு. ஏன்னா ஹை ஸ்கூலில் தான் நான் மோஸ்ட் ரீசெண்டாக சாப்பிட்டு.
ம்
நாங்கள் கேஃபிட்டேரியாவில் $1 பெரிய ஃப்ரீஸ் தருவாங்க.
ஆ ம்
இப்போ நான் வந்து லஞ்சுக்கு அம்மா லஞ்ச் எடுத்துகிட்டு வராங்க, தம்பிக்கும் பிரேக் இருக்கும். ஸோ நான் ஒன்று வாங்கி ஹாஃபாக கட் பண்ணி நாங்கள் ஷேர் பண்ணி சாப்பிடுவோம்.
சாப்பிடுவோம்.
அதே மாதிரி ப்ரைமரி ஸ்கூல், மிடில் ஸ்கூல் எல்லாமே நிறைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பண்ணுவாங்க இங்கே. இது என்ன மோகா, அது இது பவுன்சி கேசல் எல்லாம் வச்சு செய்வாங்க. அதில் எப்பயுமே ஃப்ரீசி கிடைக்கும். It's been a long time. I feel so nostalgic.
I know.
யா, இது வாங்கினதுக்கு ஒரு கதை ஒன்று சொல்லணும்னுட்டு அதை சொல்லி சரி கிளம்பலாம்.
You're always nostalgic.
எவ்வளோ ப்ரைஸ் இது?
$1.
$1?
140.
ஓ, $2. ரவுண்ட் அப் பண்ணுங்கன்றதுக்காக கீழே ரவுண்ட் அப் பண்ணக்கூடாது,
போய் பார்த்ததுக்கு ஏதாவது வாங்கணும் அண்ட் பசிச்சிச்சு.
வாங்கணும். க்ளீனாக இருந்துச்சு, அதான் மெயின் ரீசன் வந்து க்ளீனாக, அவ்வளோ க்ளீனாக இருந்துச்சு. அதனால அந்த பிள்ளைக்கு நாங்கள் ஒரு thank பண்ணிட்டோம் அதை க்ளீனாக வச்சுருக்கிறதுக்கு. அப்படியே ஒன்று வாங்கினோம், பெருசு, அதனால ஹாஃப் ஹாஃப் கட் பண்ணிட்டு.
இந்த ஏரியாவுக்கும் இந்த ஏரியாவுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி இருக்கும். ஏன்னா அவ்வளோ காஞ்சு போய் பயங்கரமா இருக்கு, குடோன் மாதிரி,
அதை விட அந்த ஏரியா, அதை விட இந்த ரோடை க்ராஸ் பண்ணி போனோம்னு அந்த ஏரியாவை பார்த்தீங்கன்னா ஆளடைஞ்ச பழைய பங்களாஸ், பேய் வீடுங்க,
பேய் பிடிச்ச ஏரியா மாதிரியே இருக்கும். அப்படி அந்த ஏரியாக்குள்ள தான் நாங்கள் இப்போ நடந்து போயிட்டு வர போகிறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் இதை ப்ரெஸ் பண்ணணும். You see like this light வரும்.
ரோடை க்ராஸ் பண்ண
அதில் லைட் வருது, உங்களுக்கு தெரியுது இல்லை? ஓ தெரியுது, நின்றுடுச்சு. எனிவே, ஸோ அப்படி தான். அதுக்கப்புறம் இதில் நாங்கள் க்ராஸ் பண்ணணும். வா,
அடர்ந்த பற்றை காடு, அமேசான் காடு, குட்டி அமேசான்.
அமேசான் காடுகளில் மிக கொடுமையான மிருகங்கள்.
Do you see anything?
அதான் நாங்க
No, நாங்களா?
நான் ஒரு crocodile வளர்க்க போறேன்.
Okay, have fun with that.
6 5.
Bye.
அரண்மனை 5 or 6. ஒரு வழியா நாங்கள் தேடிட்டு வந்த இது கண்டுபிடிச்சாச்சு. ஐ மீன் வந்தாச்சு.
கண்டுபிடிச்சேன் சார்.
I mean
நாங்கள் என்னமோ விட மிஸ் பண்ணிக்கிறோம்.
இதுல தான் நான் ஒரு பனி வேலை பார்த்தேன். Be careful. Because I mean, like take a video.
be careful of a bunny. Oh, be careful.
எல்லாமே மாறுது. இப்போ மீதி வேலைங்க என்னெல்லாம் இருக்குன்னு செய்துட்டு, ஒன்றும் இல்லை, புக்ஸ் எடுக்கிறது, டிவிடிஸ் ரிட்டர்ன் பண்ண வேணும். டிவிடிஸ் அவங்க ஹோல்டு பண்ணி வச்சுருக்காங்க, அதையும் எடுத்துகிட்டு, புக்ஸும் 2-3 ஹோல்ட் பண்ணி வச்சுருக்காங்க, அதையும் எடுத்துகிட்டு மறுபடியும் பொடி நடையாக நடந்து பைய பைய வீட்டுக்கு போய் சேருவோம். இதான் அந்த லைப்ரரி. மேலே பார்த்தீங்கன்னா சூரியன், அந்த பக்கத்தில் சந்திரன் எங்கேயோ இருந்துச்சு, ஆனால் காணல. ஒரு க்ளீனான ஒரு, நாங்கள் ஒரு 2-3 லைப்ரரிஸ் போயிருக்கோம். ஆனால் இதுதான் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, நிறையவே நல்லா க்ளீனாக நல்லா மெயின்டைன் பண்ணி.
நிறைய ஆர்ட் எல்லாம் வச்சுருக்காங்க. இங்கே நடக்கிற ஆக்டிவிட்டீஸில் வைக்கிற ஆர்ட். அதே மாதிரி ஒரு க்ளீனான வாஷ்ரூம் இப்படி ஓப்பனாகவே இருக்குது. பயங்கர க்ளீனாக. இன்னைக்கு ஆக்சுவலாக வந்து May the 4th, so Star Wars Day.
ஒரு பிரேக் எடுத்து தண்ணி குடிக்க போறோம்.
To stay hydrated and keep yourself healthy.
So எப்பயுமே கிளம்பும் போது நிறைய தூரமாக இருக்கும், திரும்ப வரும்போது குறைவான தூரமாக இருக்கும். That's so strange. Anyway, so இப்போ நாங்கள் கிராசிங்கில் வந்துட்டோம். ப்ரெஸ் பண்ணியாச்சு. அங்கே ஒரு ஒயிட் ஒரு சிம்பிள் வந்ததுக்கப்புறம் நாங்கள் வாக் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படியே இந்தியாவுக்கு வந்துட்டோம். என்ன பார்த்தீங்கன்னா இங்கே தான் இந்த இந்தியன் ஸ்டோர்ஸ் எல்லாமே இருக்கிற ஒரு பிளாசா. ஃப்ரூட்டி கேனாவில் போயிட்டு கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் வாங்க போகிறோம். மேங்கோ இருந்தால் நல்லது, இல்லைன்னா என்ன பண்ணுறது? ஃப்ரூட்டி கேனா நிறைய திங்ஸ் எல்லாம் லோட் பண்ணிட்டு
என்னது?
மேங்கோ, நெல்லிக்காய் தண்ணி செஞ்சு குடிக்க போகிறோம். நெல்லிக்காய் தண்ணி, மேங்கோ மேபி ஒன்று அடிக்கலாம். ஓகே.
இது
இந்த மேங்கோ பெருசாக எங்களுக்கு பிடிக்காது. ஆனால் அடுத்த மேங்கோ அல்ஃபான்சோ அட்டால்ஃபோ whatever it is, அது என்ன வரவே இல்லை. ஸோ நாங்கள் இதை தான் வாங்க போகிறோம். ஒரு குட்டி பிரிட்ஜ் இருக்குது, குட்டி பிரிட்ஜ்.
இங்க வழி இருக்காம்
ஏ அப்படி ஏறி
இங்க. அதுல அந்த சைடு
இந்தா இருக்குமா, இல்லைனாலும் இந்தா இருக்கு ஓப்பன் ரோடு தான் போகிறதுக்கு. ஆனால் நாங்கள் கரெக்டாக தான் போவோம். இப்படி வந்து இப்படி வந்து இப்படி போகணும். Don't do that, follow the road. So நாங்கள் எங்களோட ஃபெமிலியர் மவுண்டன்ஸை பார்த்துட்டோம் because we are back home. நடந்து நடந்து வந்துட்டோம்.
பையன் பயமா போய் பொடி நடையா போயிட்டு எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டோம்.
Yeah.
ஆனால் போகும்போது நிறைய டைம் எடுத்துச்சு, வரும்போது குயிக்காக வந்துட்டோம். அதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog நாளைக்கு வர்றதை பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Bye bye.
பாய்.